கனடாவின் ரொரன்ரோ நகரில் வாகன தரிப்பு விதிமீறல் அபராதங்கள் அதிகரிக்கப்பட உள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் இந்த அபராத தொகை அதிகரிப்பு நடைமுறைக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக வாகனங்களை தரித்து வைத்திருத்தல், வாகனங்களை தேவையின்றி நிறுத்தி வைத்திருத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச் செயல்களுக்கான அபராத தொகை அதிகரிக்கப்படும் என்று ரொரன்ரோ நகர நிர்வாகம் அறிவித்துள்ளது. இவ்வாறு வாகன தரிப்பு தொடர்பிலான அபராத தொகை அதிகரிப்பு ஊடாக போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த முடியும் என்றும் நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. நடத்தல், சைக்கிள் ஓட்டுதல் மற்றும் பொது போக்குவரத்தை பயன்படுத்துதல் போன்றவற்றை ஊக்குவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. அதிக வாகன நெரிசல் காணப்படும் பகுதிகளில் வாகனங்களை தரித்து நிறுத்த வேண்டாம் என்று கோரப்பட்டுள்ளது. வாகன தரிப்பு கட்டணம் செலுத்தாது வாகனத்தை நிறுத்துவோருக்கான அபராத தொகை $30 இருந்து $50 உயர்த்தப்பட உள்ளது. வாகன தரிப்பிடத்துக்கு தடை செய்யப்பட்ட சைக்கிள் பாதைகளில் வாகனங்களை தடுத்து நிறுத்துவதற்கான அபராத தொகை $60 இருந்து $200 அதிகரிக்கப்பட உள்ளது. வாகன தரிப்பு தொடர்பான குற்றச்செயல்களுக்கான அபராத தொகையினை அதிகரிக்கும் யோசனைக்கு கடந்த ஏப்ரல் மாதம் ரொரன்ரோ நகர பேரவை அனுமதி வழங்கியிருந்தது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் வாகன தரிப்பு குற்றச்செயல்களுக்கான அபராத தொகை அதிகரிக்கப்பட உள்ளது. இதேவேளை வாகன தரிப்பு குற்றச்செயல்கள் தொடர்பில் குறுஞ்செய்திகள் அனுப்பப்படாது என்றும் இவ்வாறு அனுப்பி வைக்கப்படும் குறுஞ்செய்திகள் தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறு கோரப்பட்டுள்ளது. குறுஞ்செய்திகளை அனுப்பி சிலர் மோசடிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.